Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். உலக அளவில் எரிபொருள் பயன்பாடு என்பது அதிகரித்து கொண்டே வருகிறது. வாகனங்கள், நிறுவன ஆலைகள் என பலவற்றிற்கும் எரிபொருள் பயன்படுத்தப்படுவதால் சுற்றுச்சூழலுக்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு உலகமே பசுமை வழி எரிசக்தியை பயன்படுத்த தொடங்கியுள்ளது. இந்தியா தொடங்கி அமெரிக்கா வரை பல்வேறு நாடுகளும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை பயன்படுத்த ஆரம்பித்துவிட்டன. குறிப்பாக மின்சார வாகனங்களை பயன்படுத்துவதும் புதிய வகை வாகனங்களை உருவாக்குவதிலும் உலக நாடுகள் அதிக கவனம் செலுத்தி வருகின்றன. எலான் மஸ்கின் டெஸ்லா நிறுவனம் புதிய வகை மின்சார வாகனங்களை தயாரித்து வருகிறது. மின்சார கார், மின்சார பைக், மின்சார பேருந்து என மின்சார கனரக வாகனங்கள் வந்துவிட்ட இக்காலத்தில் தற்போது மின்சார விமானம் உருவாக்கப்பட்டுள்ளது என்பது நம்மையெல்லாம் புருவத்தை உயர்த்தச் செய்யும் ஒரு செய்தியாகும். இந்த நிகழ்ச்சியானது உலகின் எதிர்கால ஊர்திகளுக்கு வித்திடும் செயலாக அமைந்திருக்கிறது. ஆம், அமெரிக்காவைச் சேர்ந்த நிறுவனம் ஒன்று மின்சார விமானத்தை உருவாக்கியுள்ளது. அதன் செயல்பாடுகள், பயண நேரம் மற்றும் செலவினம் குறித்து அறிந்து கொள்ள ஆர்வத்துடன் உங்களை அழைக்கிறது மௌனத்தின் சப்தங்கள். அமெரிக்காவில் உள்ள பீட்டா டெக்னாலஜி நிறுவனம் உருவாக்கி இருக்கக்கூடிய ஆலியா C6-300 என்ற மின்சார விமானம் வரலாற்றில் முதல் முறையாக 4 பயணிகளுடன் வெற்றிகரமாக பறந்து காட்டியுள்ளது. இது முழுமையான மின்சாரத்தால் இயங்கக்கூடிய ஒரு விமானமாகும். இந்த விமானம் ஈஸ்ட் ஹாம்ப்டனிலிருந்து ஜான் கென்னடி விமான நிலையம் வரை சுமார் 130 கிலோமீட்டர் தூரத்தை வெறும் 35 நிமிடங்களிலேயே பறந்துள்ளது. வழக்கமாக இந்த தூரத்திற்கு ஒரு விமானத்திற்கு எரிபொருள் செலவாக ரூபாய் 13,885, அதாவது அமெரிக்க டாலரில் $160 வரை செலவாகும். ஆனால் இந்த மின்சார விமானம் வெறும் ரூபாய் 694இல், அதாவது $8 பயணத்தை முடிக்கத்தக்கதாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும். இது குறித்து பீட்டா டெக்னாலஜிஸ் நிறுவனத்தின் நிறுவனர் கைல் கிளார்க் என்பவர் கூறியதாவது: இந்த விமானம் சத்தமின்றி இயங்குகிறது. பயணிகள் செலவாக பைலட் மற்றும் விமான செலவை மட்டும்தான் நாம் தர வேண்டும். இது பொதுமக்களுக்கு நன்மை தரும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் காற்று மாசு என்பது பெரிதளவும் குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் எரிபொருள் என்பதே தேவையில்லை என்பது மிக முக்கியமான செய்தியாகும். இதனால் விமானத்தை நிர்வகிப்பது என்பது மிகவும் சுலபமாக அமைகிறது என்கிறார் இவர். இந்த மின்சார விமானத்தில் 4 பயணிகள் பயணிக்கலாம். ஒரு முறை சார்ஜ் செய்தால் இந்த மின்சார கட்டணத்தில் 250 மைல்கள், அதாவது 400 கிலோமீட்டர் வரை இந்த விமானம் பறக்கும் திறன் கொண்டிருக்கிறது. இதன் மூலம் நகரம் மற்றும் புறநகர் இடையேயான விமான சேவையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். இந்த விமானத்திற்கான அமெரிக்க விமான போக்குவரத்து ஆணையத்தின் ஒப்புதல் இன்னும் பெறப்படவில்லை. அந்த ஒப்புதல் கிடைத்தவுடன் இந்த C6300 பயணிகளின் சேவைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விமானத்தில் இயந்திரங்கள் மற்றும் புரப்பல்லர்களின் வழக்கமான சத்தம் சிறிதும் இல்லாததால் பயணம் முழுவதும் சாதாரண உரையாடல்களை இது அனுமதிக்கிறது. வெர்மாண்டை தளமாக கொண்ட பீட்டா டெக்னாலஜிஸ் 2017 நிறுவப்பட்டது. இந்த நிறுவனமானது சமீபத்தில் உற்பத்தியை அதிகரிக்கவும் சான்றிதழ் பெறவும் அதன் மின்சார விமானங்களின் வணிக பயன்பாட்டிற்காக தயாராகவும் $318 மில்லியன் நிதியை திரட்டியது. இந்த ஆண்டு இறுதிக்குள் அமெரிக்க ஃபெடரல் ஏவியேஷன் நிறுவனம் FAA என்பதன் சான்றிதழை இது பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பறவையை கண்டான் விமானம் படைத்தான் என்று அந்த நாளில் கவிஞர் பாடினாலும் எந்த பறவையும் தராத ஆச்சரியத்தை வழங்குகிறது இந்த விமானம். இந்த ராட்சத இரும்பு பறவையானது 1903ஆம் ஆண்டு முதன் முதலில் ரைட் சகோதரர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. இன்று உலகின் முக்கிய சந்தைகளில் ஒன்றாக இருக்கிறது. போருக்காகவும் சந்தைக்காகவும் திறனுக்காகவும் விமானத்தை இன்னும் பல வகைகளில் மாற்றியமைக்க ஆராய்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. 2017ஆம் ஆண்டு வெர்மாண்டில் தொடங்கப்பட்ட இந்த பீட்டா டெக்னாலஜிஸ் நிறுவனம் மின்சார விமானங்களை உருவாக்குவதில் முன்னணியில் உள்ளது. இந்த விமானம் அதிக திறன் கொண்ட லித்தியம் அயான் பேட்டரிகளை பயன்படுத்துகிறது. ஏலியா C6300 என்னும் இந்த விமானம் குறைந்த எடை மற்றும் ஏரோடைனமிக் வடிவமைப்பு மூலமாக ஆற்றலை அதிகமாக சேமிக்கிறது. அதே சமயம் இந்த விமானமானது பல சோதனைகளுக்கு பிறகு பயணிகளை ஏற்றிச் செல்ல அனுமதியை பெற்றது. இது ஃபெடரல் ஏவியேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது FAAயின் விதிகளை பூர்த்தி செய்திருக்கிறது. விமானம் பறப்பதற்கு பெர்னவுலி விதிதான் மிகவும் உதவுகிறது. விமானங்களின் இறக்கைகளின் வடிவமைப்பு காரணமாக அவற்றின் மேற்புறத்தில் காற்றின் வேகம் அதிகமாகவும் கீழ்ப்புறத்தில் குறைவாகவும் இருக்கிறது. இதனால் மேல்நோக்கிய விசை உருவாகி விமானம் மேலே உயர்கிறது. இந்த அற்புதமான இயற்பியல் விதி இல்லை என்றால் இவ்வளவு பெரிய விமானங்கள் இவ்வளவு உயரத்தில் நிச்சயமாக பறக்க முடியாது. எதிர்கால இந்தியா நிச்சயமாக மின்சார வாகனங்களில்தான் சவாரி செய்ய போகிறது என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. விமான போக்குவரத்தில் ஆலியா C6-300 ஒரு மிக பெரும் புரட்சியாக மாறும் என்று அமெரிக்காவைச் சேர்ந்த பாக்ஸ் நியூஸ் தகவல் தெரிவித்திருக்கிறது. இயற்கை வளங்களிலிருந்து எடுக்கப்படும் எரிசக்தியின் தேவை அதிகரித்து வருவதும், இதனால் இயற்கை பேரிடர்கள் ஏற்படுவதும், அதை தடுக்க வேண்டும் என்றும் நினைப்பதும் தான் மின்சார வாகனங்களின் கண்டுபிடிப்புக்கு மிக முக்கிய காரணமாகும். Necessity is the mother of invention. தேவையே கண்டுபிடிப்பின் தாய் என்று சொல்வது போல இந்த தேவைதான் இந்த மின்சார விமானத்தை கண்டுபிடிக்க காரணமாக இருந்திருக்கிறது. மனித இனத்தை மனிதர்களே அழிக்கும் நடவடிக்கைகள் இருந்து விழித்து கொண்ட உலக நாடுகள் மின்சார போக்குவரத்திற்காக பல கோடிகளை முதலீடு செய்து வருகின்றன. போக்குவரத்து இல்லாமல் நிச்சயமாக இந்த உலகம் இல்லை என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மை. சுற்றுச்சூழலை மாசடையாமல் பாதுகாக்கவும் பயணச் செலவினை குறைக்கவும் இந்த நவீன மின்சார விமானம் கை கொடுக்கும் என்பது திண்ணம் என்ற எதிர்காலத்தில் நடக்க இருக்கும் உண்மையை உங்களோடு பகிர்ந்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.